Kolkata RG Kar மருத்துவமனையினுடைய பயங்கர சம்பவம் முதல் முறையாக நடக்கல. நாம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தப்போ இதுவரைக்கும் மர்மமான பல சம்பவங்கள் நடந்திருக்கு, மூடப்பட்டிருக்கு. பூட்டிய அறைக்குள் டீகம்போஸ்ட் ஸ்டேட்ல ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய ப்ரொஃபசர் சடலம் கிடைச்சது. அவர் எதற்காக இறந்தார், எப்படி இறந்தார், ரியல் ரீசன் இப்ப வரைக்கும் தெரியல. ஆறாவது மாடியில் இருந்து ஆர்ஜிகர் மருத்துவமனையின் ஜூனியர் டாக்டர் கீழே விழுந்து இறந்து போனார். உண்மையான ரீசன் இப்ப வரைக்கும் தெரியல. ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய இன் ஹவுஸ் ஸ்டாஃப், உள்ளே வேலை பார்த்த ஊழியர் மர்மமான முறையில் தற்கொலை செய்து இறந்து போனார். ரியல் ரீசன் இப்ப வரைக்கும் தெரியல. Porn ring behind this murder என்று வட இந்திய ஊடகங்கள் சுட்டி காட்டுறாங்க. ரியல் ரீசன் இப்போ வரைக்கும் தெரியல. எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் 20% கமிஷன் அந்த பிரின்சிபலுக்கு போனோம். கேட்பாரற்று கிடைத்த சடலங்களில் இருந்து உறுப்புகளை திருடி விற்பதில் இருந்து பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான முதல்வரை ஏன் பதவி மாற்றம் செய்யாம இந்த சிஸ்டம் அந்த அரசாங்கம் வைத்திருந்தார்கள், இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா ஒன்னே ஒன்று இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு இன்றைய தினம். என்ன தெரியுமா? மொத்த கொல்கத்தாவும் ஷாக் ஆயிருக்கு. அதை தெரிஞ்சு குற்றவாளி சஞ்சய் ராய் ஓட்டி திரிந்த அந்த பைக் இருக்கு பாருங்க, இருசக்கர வாகனம், அது கொல்கத்தாவுடைய கமிஷனருடைய பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. நம்ம யாருக்கும் பயப்பட போறதில்ல. நமக்கு பின்னாடி எந்த நியூஸ் ஏஜென்சியோ அஜெண்டாவோ யாரும் இல்லை. நமக்கு பின்னாடி இருக்கிறது சாமானிய மக்களினுடைய நம்பிக்கை. என்ன நடக்கிறது உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பேசிடுவோம். வாங்க, வணக்கம் and welcome to Rajmohan report. மொத்த கொல்கத்தாவும் கொதிச்சு போயிருக்கு. மருத்துவ மாணவர்கள் மட்டுமல்ல, எல்லா படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்களும் வீதியில் இறங்கி போராடுறாங்க. ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு காவல்துறையின் பாதுகாப்பு போதல. ஹைகோர்ட் தலையிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் துணை ஸ்பெஷல் படை, ராணுவ படையை இறக்கி ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு பாதுகாப்பு தராங்க. நடிகர்கள் களத்தில் இறங்கி போராடுறாங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள், அந்த மாநிலத்தின் உயரிய விருதுகளை வாங்கிய எழுத்தாளர்கள், இந்த விருதே எங்களுக்கு வேண்டாம், திருப்பி வாங்கிக்கோ, எங்களுக்கு தேவைப்படுறது ஒன்னே ஒண்ணுதான், நீதி. ஏன் இந்த மருத்துவ மாணவியினுடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு பெரிய லாபி இருக்கு, யாரை காப்பாற்ற நினைக்கிறீங்க, ஏன் இவ்வளவு மர்மங்கள் இருக்குன்னு மொத்த கொல்கத்தாவும் கேட்டு போராடி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகள் தான் தினம் தினம் பல்வேறு மர்மங்கள், பல்வேறு கேள்விகள், பல்வேறு சர்ச்சைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த வழக்குல இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய பிரின்சிபல் இருக்காரு பாருங்க, அவர் சம்பந்தப்பட்ட 16 இடங்கள்ல சிபிஐ போய் விசாரணைக்கு போனாங்க, ரைடு போனாங்க. அங்க என்ன கிடைச்சதுன்னு நம்முடைய நிருபர்கள் போய் அந்த அதிகாரிகள் கிட்ட கேட்கும்போது, பொதுவாக புரோட்டோகால் படி அவ்வளவு சீக்கிரம் அவங்க ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம நிருபர்கள் விடாம அந்த சிபிஐ அதிகாரிகளை சேஸ் பண்றாங்க. சார் எவிடன்ஸ் கிடைச்சதா, சார் ஏதாச்சும் கிடைச்சதா, ஏதாச்சும் ப்ரூஃப் கிடைச்சதா? அப்போ ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, ஒரு எவிடன்ஸ் அல்ல, எக்கச்சக்கமான எவிடன்சஸ் கிடைச்சிருக்கு, வெயிட் அண்ட் சி என்று சொல்லியிருக்கிறார்.
இதே ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய முன்னாள் முதல்வர், அந்த பிரின்சிபல், அந்த சந்தீப், அவர் மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு சொன்னவங்களாம் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாங்க. ஆனா ஒரு பிஜி மருத்துவ மாணவி துள்ள துடிக்க செத்த பிறகும் இவருடைய ராஜினாமாவை அக்செப்ட் பண்ணாம வேறொரு இன்ஸ்டிடியூஷனுக்கு இவரை ரீஅப்பாயிண்ட் பண்ணது ஏன்? சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்குது. வெறும் பிரின்சிபலை மட்டும் விசாரித்துக் கொண்டிருந்த சிபிஐ அவரோடு சம்பந்தப்பட்ட அந்த பிரமிடு கீழே இருந்த வைஸ் பிரின்சிபலை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மருத்துவ கல்லூரியினுடைய ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டினுடைய தலைவராக இருந்தவரை விசாரணை வளையத்துக்குள்ளார கொண்டு வந்திருக்கிறாங்க. வெறும் principal, vice principal, forensic head மட்டும் கிடையாதுங்க. இத்தனை நாட்களாக இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்கள், அத்தியாவசியமான பொருட்கள், மருத்துவ சாதனங்கள் இதையெல்லாம் சப்ளை பண்ண வெண்டார் கம்பெனிஸ் 3 பெரும் நிறுவனங்களை விசாரணைக்குள்ளார கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லா ப்ராஜெக்ட்லையும் 20% கமிஷன், அந்த ஒரு லயன் ஷேர்னு சொல்லப்படுற அந்த ஒரு ஊழல் கமிஷன் இந்த பிரின்சிபலுக்கு போகுது. அப்ப இந்த பிரின்சிபல் இந்த ஊழலுக்காக, இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்த எல்லா விதமான எக்யூப்மெண்ட் சப்ளைல இருந்து ரெனோவேஷன் வரைக்கும் சைன் போட்டாரா என்ற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் முன்வைக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, இவரால் பாதிக்கப்பட்டு இவருடைய நடவடிக்கைகளை கேள்வி கேட்டு, ஏன் நடிகர் மாதிரி பவுன்சர்ஸோட வரீங்க, ஏன் சம்மந்தம் இல்லாத ஆட்களை எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சிருக்கிறீங்க, ஏன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மார்க்கை குறைச்சிருன்னு அச்சுறுத்தல் தரீங்கன்னு கேள்வி கேட்ட சூப்பர்வைசர்ஸ், மற்ற அதிகாரிகள், மற்ற ப்ரொஃபசர்ஸ் காணாமலாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்தை விட்டே அனுப்பியாச்சு, வேற இடத்துக்கு போயாச்சு. இப்ப அவங்க அத்தனை பேரும் ஒன்று திரண்டு இவர் மீதான பழைய குற்றச்சாட்டுகள் தூசு தட்டப்படுகின்றன. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கின்ற போது சிபிஐ 2 கேஸை இதை பிரிச்சு பார்க்கறாங்க. ஒன்று பினான்சியல் சம்பந்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு, இன்னொன்று மருத்துவ மாணவியினுடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திய இந்த கிரைம் ஸ்டோரி. இந்த 2 வழக்கில் இருந்தும் அந்த பிரின்சிபல் மட்டுமல்ல, சம்பந்தப்பட்டவர்கள் யாருமே தப்பிக்க முடியாது. எஸ், சிபிஐ இன்னொன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது உண்மை கண்டறியும் சோதனை, second polygraph test for the principal announce பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே 8 மணி நேர விசாரணையில் அவரை கிரில் பண்ணி எக்கச்சக்கமான கேள்வி கேட்டாங்க. ஏன் செமினார் ஹாலில் சிசிடிவி போடலை, ஏன் செமினார் ஹாலில் அந்த ஹாலில் மட்டும் தாழ்பாலில் போல்ட்டு போடலை, ஏன் இத்தனை நாட்களாக செமினார் ஹாலை மட்டும் ரெனோவேட் பண்ணல, ஏன் லேடி டாக்டர்ஸ் படுத்து தூங்குற செமினார் ஹாலுக்கு செக்யூரிட்டி முக்கியம் நினைக்கல, அண்ட் ஏன் அதிகாலையில் ஒரு பெண் மருத்துவ மாணவி செத்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு, பார்த்தாலே அது மர்மமான மரணம் தெரிஞ்ச பிறகும் அதை சூசைட்னு கவர் அப் பண்ண ட்ரை பண்ணீங்க, ஏன் 3.5 மணி நேரம் கழித்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தகவல் சொன்னீங்க, ஏன் அவங்க வந்த பிறகும் நண்பகல் நேரம் வரைக்கும் அந்த பிரேதத்தை பார்ப்பதற்கு பெற்றோருக்கு அனுமதி மறுத்தீங்க? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகளோடு 8 மணி நேரம் கிரில் பண்ணாங்க. அண்ட் இப்போ இரண்டாவது முறையாக உண்மை கண்டறியும் சோதனை. பொதுவாக மருத்துவர்கள் குற்றவாளிக்கு பண்ணுவாங்க. இந்த நாட்டுடைய கேட பாருங்க, ஒரு மருத்துவ கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மருத்துவருக்கு நீதித்துறையும் சிபிஐ என்ற அந்த ஒரு விசாரணை அமைப்பு சேர்ந்து செகண்ட் டைம் பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்க போறாங்க. இதில் பல உண்மைகள் வெளியில வரும். இவருக்கு பின்னாடி இருப்பது யார், ஏன், எந்த லாபி, எந்த அரசியல் இவரை காப்பாற்ற துடிக்கிறது, இத்தனை நாட்களாக நடந்த பல மரணங்கள், பல தற்கொலைகள், பல சம்பவங்கள், அதற்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கா என்ற கோணத்தில் தீவிர விசாரணை நடக்குது. அப்படியே இந்த பக்கம் வாங்க, குற்றவாளி சஞ்சய் ராய். தமிழ் மீடியா உலகத்தில் ஆரம்பத்திலிருந்து சோசியல் மீடியா எக்கோ சிஸ்டம்ல இந்த கேஸ் எப்படி போகும், எப்படி லூப்போல பயன்படுத்துமா, ஒரு குற்றவாளி எப்படி தப்பிப்பான்னு முடிந்த அளவுக்கு துல்லியமாக சுட்டி காட்டியதுல நாமளும் ஒருத்தங்க. உண்மை கண்டறியும் சோதனையை வெற்றிகரமாக தாண்டிட்டதா சஞ்சய் ராய் நினைக்கிறான். அவனுடைய பேச்சை நான் ரெண்டா பிரிப்பேன். கபிதா சர்க்கார் பிரபல வக்கீல், அந்த அம்மா வருவதற்கு முன் வருவதற்கு பின். இந்த கபிதா சர்க்கார் என்ற அம்மா ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ல நின்று கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா வேலை பார்க்கக்கூடிய ஒருவர். கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா இன்று உலகத்தில் பெரும்பான்மையான நாடுகளில் பெரும் குற்றம் செய்பவர்களுக்கு தூக்கு தண்டனை இருக்கு. நன்கு வளர்ந்த முதல் தர நாடுன்னு சொல்லப்படுகிற ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ், அங்க இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை, இன்னொரு மனிதனின் உயிரை பல குற்றங்களுக்காக கொள்கிற, லீகலி கொள்கிற அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அப்படி ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ல நின்று வாதாடக்கூடிய கபிதா சர்கர் வந்து இந்த சஞ்சய் ராய்க்கு தூக்கு தண்டனை கிடைச்சிடக்கூடாதுன்னு கோர்ட்ல வாதாடுறாங்க. இந்த அம்மா வந்ததுல இருந்து தான் அவன் என்ன சொல்றான், அப்படியே தோசையை திருப்பி போடுற மாதிரி, இல்லை செமினார் ஹாலுக்கு நான் போனேன், ஆனால் நான் போகும்போதே அங்கே வந்து பிரேதம் தான் இருந்தது, பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே திரும்ப ஓடி வந்துட்டேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறான். இந்த சஞ்சய் ராய் ஓட்டினா பாருங்க ஒரு பைக்கு, இதை சிபிஐ சீஸ் பண்ணிருக்கிறாங்க. அதோடைய ரிஜிஸ்ட்ரேஷனை கண்டுபிடிச்சி தன்னார்வலர்களை எக்ஸ்போஸ் பண்றாங்க. அது கமிஷனர் ஐயா பேர்ல இருக்கு. இது எப்பேற்பட்ட கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கோம்னு நான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. மாணவர் போராட்டம் தொட்டுவிடும் தூரம் பங்களாதேஷ், அங்க என்ன நடந்ததுன்னு எல்லாமே பார்த்தோம். அங்கிருந்து அப்படியே ஓடி வந்த அகதிகளுடைய வியர்வை காய்வதற்கு முன்பே வெஸ்ட் பெங்கால இப்படி மாணவ போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பின்பு காவல்துறை சார்பில் ஒரு விளக்கம் சொல்றாங்க, இவன் மட்டும் கிடையாது, பல்வேறு வகையான இதை போன்ற இந்த சிவிக் வாலண்டியர்ஸ் சொல்றாங்களே, அப்படி காவல்துறைக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய சில அமைப்புகளுக்கு கமிஷனருடைய பேர்ல தான் அந்த வாகனங்கள் வாங்குறது வழமை அவனு சுட்டி காட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அதையும் அந்த பாயிண்ட்டையும் சிபிஐ சிறப்பு கோணத்தில் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சஞ்சய் ராய் இப்படி மாத்தி மாத்தி பேசுறானே, அவனுக்கு பாலிகிராஃப் டெஸ்ட் வச்சாலும் அவன் பதட்டப்படுறான், ரத்த கொதிப்புல மாற்றம் இருக்கு, ஆனா அவன் சொல்வதெல்லாமே முற்று முழுதும் பொய், அவன் தான் குற்றவாளி நிரூபிப்பதற்கு ஸ்ட்ராங் கிரவுண்ட்ஸ் இல்லையே, அதற்காகத்தான் ஃபாரன்சிக் டெஸ்ட் ரிப்போர்ட்டும் காத்திருக்கு.
இறந்த மாணவியினுடைய விரல்களில் இருக்கிற நகத்தில் இருக்கிற திசுக்களில் இருந்து எப்படியாவது இவன் தான் குற்றவாளி நிரூபிக்கலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த லெபார்டரி டெஸ்ட் வருவதற்குள் இன்னொரு கேள்வியை நீதிமன்றத்தில் சிபிஐ ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்வைக்கிறாங்க. என்ன தெரியுமா? சம்பவ தினத்தன்று இவன் ஒரு ஸ்டோரி சொல்றான்ல, 11:15 வரைக்கும் என்னுடைய சௌரவ் நண்பரோடு குடித்த, அவருடைய உறவினர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ண, பின்பு ரெண்டு பேரும் பாலியல் விடுதி போனோம், அவன் உல்லாசம் அனுபவித்தான், நான் குடித்து கொண்டே இருந்தேன், குடுபோதையில் திரும்பி வந்தேன், இந்த பொண்ணை ஒன்றும் பண்ணல, ஆனால் வர வழியில ரோட்ல இன்னொரு பொண்ணை தொடக்கூடாத இடத்தில் தொட்டு பாலியல் ஈவ்டீசிங் செய்துவிட்டு இரண்டாவது முறையாக பாலியல் விடுதி சென்றேன். அதன் பிறகு நள்ளிரவு நேரம் நான் இந்த ஹாஸ்பிட்டல் வந்தேன், போதையில் இருந்தேன், 4 மணிக்கு ஓடி தேட்டர் போனேன், ப்ளூடூத் போட்டிருந்தது நான் தான், சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறது நான் தான், செமினார் ஹாலுக்குள்ளே போனேன், ஆனால் நான் எதுவுமே பண்ணல, நான் போகும்போதே அங்கே அந்த பெண் சடலமாக இருந்தார், அதிர்ச்சி அடைஞ்சு நான் அப்படியே போயிட்டேன்னு ஒரு அற்புதமான கதை, திரைக்கதை, வசனம் எழுதி ஒப்பிக்கிறான் பாருங்க. இவன் சொன்ன இந்த ஹோல் ஸ்டோரியில மிக முக்கியமான கிடுக்கிப்பிடி கேள்வியை சிபிஐ இப்படி போடுது. அன்றைய தினம் உன் முகத்தில் எப்படி காயம் வந்தது? நோ ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இன்ஃபார்ம்ட். டாக்குமெண்ட்ல எங்க விபத்தும் நடக்கல, நீ சொன்ன நரேட்டிவ்ல எங்க விபத்தும் இல்லை. முகத்தில் மட்டுமல்ல, தொடை பகுதியில் சஞ்சய் ராய், இந்த மனித மிருகம் இருக்கு பாருங்க, மனுஷன் பேர்ல வாழ்ற மிருகம், அவனோட தொடை பகுதியிலையும் காயம் இருந்திருக்கு, அவன் காலணிகள்ல ரத்தக்கரை இருந்திருக்கு, கரெக்டா இவனுடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் அந்த இடத்துல இருந்திருக்கு. இவன் உடம்பில் காயங்கள் வருதுன்னா அந்த காயம் யாரு ஏற்படுத்தியிருப்பாங்க? தற்காப்புக்காக எப்படி துடிச்சிருப்பாங்க? இந்த மிருகத்துக்கிட்ட இருந்து எப்பேற்பட்ட டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்க? இவன் இவ்வளோத்தையும் செய்யும்போது செமினார் ஹாலுக்கு வெளியில யாராவது காவலுக்கு இருந்தாங்களா? அந்த செமினார் ஹாலினுடைய தாழ்பால் கதை தான் என்ன? கதவு தான் காட்டி கொடுத்துருச்சே, என்னடா நடக்குது? இந்த கிடுக்குப்பிடி கேள்விகளை சிபிஐ ஸ்ட்ராங்கா கையில் எடுத்திருக்கிறாங்க. சஞ்சய் ராய் கபிதா சர்க்கார் வந்ததால தப்பிச்சிடவே முடியாது. மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்னதாங்க பண்றாங்க? அவங்க சஞ்சய் ராய் சம்பந்தப்பட்ட உறவினர்கள், நண்பர்கள்ல லேடிஸ் கிட்ட போய் எடுத்து பேட்டி எடுத்து அழகா டாக்குமெண்ட் பண்றாங்க. அதுவும் இவனுக்கு அகைன்ஸ்டா தான் திரும்பும். கிட்டத்தட்ட என் நினைவு சரியா இருக்கணும்னா 4 சகோதரிகளோடு பிறந்தவன் சஞ்சய் ராய். அந்த 4 பேர் இவனை டிசோன் பண்றாங்க. அவனோட டச்சே இல்லைங்க, அவனோட பெரிய கான்டாக்டே இல்லை, அவன் நடத்தை சரியில்லை. ஒரு சகோதரி சொல்றாங்க, இந்த பைக் எப்படி வந்ததுன்னு கேட்டதுக்கு என் கூட சண்டைக்கு வந்துட்டான், அந்த பைக்கில் கேபி கொல்கத்தா போலீஸ்னு போட்டிருக்கேன், இது லீகலி தப்பாச்சுன்னு சொன்னதுக்கு என்கிட்ட பெரும் சண்டைக்கு வந்துட்டான், இவனை விட்டா போதுன்னு அவனை விட்டு நான் விலகிட்டேன்றாங்க. இவனுடைய நெருங்கி பழகிய நண்பர்கள் ஐடென்டிட்டி மறைக்கப்பட்டு அவங்க சொல்றாங்க, அவனுக்கு போதை தலைக்கேறிடுச்சுன்னா பெத்த தாய்க்கும் மற்ற தாய்க்கும் வித்தியாசம் தெரியாதுங்க, அவன் எல்லாத்தையுமே ரொம்ப மோசமான கண்ணோட பார்ப்பான். கூட பழகின ஃப்ரெண்ட்ஸு. இவனுடைய மனைவி ஒருத்தங்க இறந்து போனாங்க, மொத்தம் 3-4 மனைவி, அதில் ஒருத்தங்க இறந்து போனாங்க. அந்த இறந்த மனைவியின் தாய் இவனுடைய மாமியார் சொல்றாங்க, இவனை போல ஒரு மிருகத்தை பார்த்தது இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அவன் பொண்டாட்டி தானே, செத்து போயிட்டான் என் பொண்ணு, அதுக்கு துக்கம் விசாரிக்க கூட வரல, எப்படி செத்தான்னு கூட கேட்கல.
இவ்வளோ பேருக்கு நடுவில் சஞ்சய் ராயோடைய அம்மா மட்டும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், அவன் பண்ணா தண்டனை கொடுங்க, ஆனால் அவன் பண்ணியிருக்க மாட்டான், நான் செல்லமாக வளர்த்தேன், அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ஆனால் நான் ரொம்ப செல்லமாக வளர்த்தேன், என் பையன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. நம்ம கேள்வி, அம்மா உங்கள் குழந்தை உங்கள் பையனுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு பயப்படுறீங்களே, ஒரு டெய்லர், சாதாரண டெய்லர் 31 வயசு வரையும் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை படிக்க வச்சாங்க. அந்த ஒரே பொண்ணுக்கு இப்படி ஒரு துர்பாக்கிய நிலைமை வந்து இந்தியா முழுக்க அதை பற்றி பேசுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோமே, அந்த தாயினுடைய குழந்தைக்கு நிகழ்ந்த அநீதிக்கு யார் பொறுப்பு, யார் பதில் சொல்றது? அந்த வீட்டில் சாப்பாடு கஷ்டம், பழம் வாங்க கஷ்டம், பூஜைக்கு கஷ்டம், ஆனால் எப்படியாவது பிஜியில் கோல்டு மெடல் வாங்கணும்னு டைரியில் எழுதி எழுதி வச்சுது. அன்னைக்கு நைட்டு நள்ளிரவு நேரம் டியூட்டி நேரத்துக்கு நடுவில் ஒலிம்பிக்ஸில் இந்தியா ஜெயிப்பதற்காக சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்த டாக்டர் அம்மா. நண்பர்கள்கிட்ட அதை பற்றி பேசியிருக்கு. அந்த நள்ளிரவு நேரத்திலையும் உறங்குவதற்கு முன்பு நடுராத்திரி நடுசாமத்தில் ஒரு பேஷண்ட் வந்தப்போ போய் அந்த பேஷண்ட் அட்டன் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குங்க. வெள்ளைக்கோட்டை போட்டவங்களாம் இன்னொரு ப்ரொஃபஷனல் நாம நினைக்கிறோம், இல்லைங்க, அவங்க சிறகு முளைக்காத தேவதைகள். தொடர்ந்து 2 நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்த அந்த மருத்துவ மாணவி, ஒரு ஏழை வீட்டினுடைய மகள், அவளுக்கு இந்த நிலைமை வந்திருக்கே, அவங்களுடைய அம்மாவும் அம்மா தானே, அதுக்கு யார் பதில் சொல்வது? பல்வேறு மர்மங்களுக்கு நடுவில், பல்வேறு அச்சுறுத்தலுக்கு நடுவில் இதையெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு மாஃபியா வேலை செஞ்சாங்க தெரியுமா? யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்கெல்லாம் அகைன்ஸ்ட் கவர்மெண்ட் பேசுறாங்கன்னு சொல்லி அவங்கள நல்லிஃபை பண்ணாங்க, வேற வேற எஃப்ஐஆர் போட்டாங்க, வேற வேற வகையில் அவங்கள மிரட்டி பார்த்தாங்க. பட் பின் விளைவு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து நீதி கேட்டு போராட ஆரம்பித்து விட்டார்கள். விருதுகள் வேண்டாம் என வீதியில் வீச ஆரம்பித்து விட்டார்கள். நீதி நியாயம் கேட்டு மாணவர்கள் மட்டுமல்ல பெற்றோர்களும் களத்தில் குதித்து விட்டார்கள். You name it, there will be a person. எல்லா செலிபிரிட்டிஸும் ஒரே குரல்ல இந்த பிரச்சனைக்கு நீதி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். செகண்ட் பாலிகிராஃப் டெஸ்ட்ல பிரின்சிபல் என்ன சொல்வார்? அவருடைய 16 இடங்கள்ல நிறைய எவிடன்ஸ் கிடைச்சதா சொல்றாங்களே, அது என்ன எவிடன்ஸ்? வாய்ஸ் லேயரிங் டெஸ்ட். மக்களே, இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையோடு சம்பந்தப்பட்ட பலருக்கும் வாய்ஸ் லேயரிங் டெஸ்ட் எடுக்க போறாங்க. Which means ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், கண்டிப்பா ஸ்ட்ராங்கான ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் சந்தீப், அந்த முதல்வர் யாரை காப்பாற்ற இந்த விஷயங்கள்லாம் செஞ்சார்? ஏன் அங்கே ஊழல் நடந்தது? மருத்துவமனையில் இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்கலாமா? மருத்துவ கல்லூரி பெண்கள் தங்குவதற்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருந்திருக்கணும்? இவ்வளோத்துக்கு நடுவில் சஞ்சய் ராய் மாத்தி மாத்தி பேசிட்டானே, இந்த லூப் ஹோலை பயன்படுத்தி இவனும் தப்பிச்சிருவானா? உங்கள் கருத்து என்ன? அதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வழக்கில் அடுத்து நடப்பதென்ன? ஒன்னே விட மாட்டேன், எல்லாத்தையும் கொண்டு வந்து நானும் தெரியப்படுத்துறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். இந்த கேஸை பத்தி அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நினைக்கிற அனைவரோடும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.